ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நம்ம சிக்கன் கிரேவி தான் பார்க்க போறோம்.
ஹாய்,
எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம்.
என்ன சிக்கன் கிரேவி என்ன ஸ்டைலில் செய்ய போகிற?
தமிழ்நாடு ஸ்டைலில்.
தமிழ்நாட்டு ஸ்டைல். ஆ,
ஓகே, இப்போ வந்து எண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். சூடானோடனே இது கூட வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோம். அதை வந்து ஆட் பண்ணிடலாம்.
அது வெளியில் சமைக்க முடியல, வெளியில எல்லாம் இப்படி மழை பெஞ்சு கிடக்கு பாருங்க, அதனால் உள்ள
சத சதனி கிடக்குங்க. பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கி வரணும், வதங்கட்டும். அப்புறமா நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கெல்லாம் சிக்கனில் வந்து எடுத்தால் என்ன பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன வதக்கணுமா?
வதக்கணும் வெங்காயம். பத்து ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். ரெண்டு தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி சேர்த்தாச்சு. இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
சட்டியில் வச்சுருக்கலாம்ல,
ஏன்
சட்டியில் வச்சுன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் ரொம்ப நேரம் வேகும். இதுன்னா குக்கர்னா டக்குன்னு மூடி விட்டு நம்மளுக்கு இது பண்ண விசில் விட்டாலும்.
ம், விசில் விடுமா? எப்படி விடும்? அப்படி விசில் விடும்.
இப்போ தக்காளி லைட்டாக குழஞ்சி வரட்டும், லைட்டாக வதங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா குழஞ்சிருச்சு. இது கூட வந்து நம்ம வந்து செட்டிநாடு சிக்கன் மசாலா தான் ஆட் பண்ண போகிறோம்.
இது நமக்கு நம்ம வீட்டு மசாலா அப்படிங்கிற இடத்துலேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க.
ஆமாம்,
நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ இருக்கும்.
அங்கே வாங்கி இது பண்ணாலும் நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ஆமா, நான் தான் அழுவேன்.
இது என்னது?
எங்கள் பாப்பா ஒரே நாள்லயே அந்த பருப்பு பொடியெல்லாம் காலி பண்ணான்.
அதான் நான் தான்
இது என்னது?
மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு. தர்ணீஷும் தியாவும் சாப்பிடணும் அப்படின்றக்காக காரம் ஜஸ்ட் லைட்டாக தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா காரம் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
ஏமா மிளகா
செட்டிநாடு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ஏமா நிறைய மிளகா வலிடா
செட்டிநாடு சிக்கன். ஆ,
செட்டிநாடு சிக்கன் மசாலா.
ஏமா மிளகா
குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஏமா மிளகா கொஞ்சம்
இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க சிக்கனை வந்து நல்லா எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
ஈரல் வாங்கிட்டு வரலையா பிள்ளைங்களுக்கு?
ஈரல் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க.
இப்போ இதெல்லாமே மசாலாவில் நல்லா பெரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான கிரேவி வேணும்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இல்லை குழம்பா வேணும் அப்படின்னா நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் தான் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ இதில் நம்ம எல்லாமே வந்து போட்டாச்சு.
அட பாவி, எனக்கும் ஒரு நானும் கடினால அந்த அடுப்பு போட்டு
உனக்கும் தான் உனக்கும் தான் இரு.
நானும் கடி.
ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இது போட்டாச்சு. எல்லா மசாலாலாம் சேர்த்து இது பண்ணிட்டோம். இப்போ இது கூட லைட்டாக வந்து மல்லித்தலையை நம்ம வந்து கழுவி மல்லித்தலை சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து விசில் வந்து ஒரு மூணு விசில் விட்டுடலாம்.
அவ்வளோதான் குழம்பு. இது கிரேவி.
கிரேவி நம்மளோட கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா like பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் bye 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 bye
மறந்துடாம சேனலை support பண்ணி subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.
bye bye.